வணக்கம் நண்பா நண்பிகளே. இப்போது நான் சொல்ல போகிற ஜெபம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சுருந்தீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் டெய்லி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இப்போது நான் இந்த ஜெபத்தை சொல்ல போகிறேன். ஸோ நல்லா கவனமாக கேளுங்க. ஓ மரியாயே, ஞானமுள்ள கன்னிகையே, வல்லமையுள்ள ராக்கினியே, இரக்கமுள்ள தாயே, சாவான பாவத்திலிருந்தும் பசாசுகளிடமிருந்தும் கொடிய தீராத நோய்களிடமிருந்தும் பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் இயற்கை சீற்றங்களிலிருந்தும் எல்லா வகையான ஆன்ம சரீர ஆபத்துக்களிலிருந்தும் நித்திய மரணத்திலிருந்தும் இன்றும் என்றும் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்தருளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நண்பா நண்பிகளே, இப்போது இந்த ஜெபத்தை கவனிச்சிங்களா? ஸோ இந்த ஜெபத்தை நீங்கள் டெய்லி நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் நினைக்கிற வேண்டியது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். ஸோ இதை நல்லா வந்துட்டு ஜெபம் பண்ணுவீங்களா?
ஜெபம் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜெபத்தை நீங்கள் நல்லா டெய்லி நீங்கள் சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.